அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாட்களாக மார்ச் மாதத்தில் 9, 10, 11 ஆகிய தேதிகள் எப்படி அமைய போகின்றன என்று பார்க்கும்போது சந்திரன் அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் 8ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றாலும் கூட அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை உறுதியாகவே தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கலாம். ஒரு வகையில் அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சில காரியங்களை சிறு முயற்சியிலே வெற்றி பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் அஷ்டமத்தில் இருப்பதால் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல பொதுவாகவே மதிநுட்பத்தை அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதால் சில நேரங்கள்ல எதிர்பாராத தடையும் தாமதமும் உங்களுடைய முயற்சிகளில் ஏற்படலாம். அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் காரிய தடையை சந்திப்பது மட்டுமல்லாது சில பணிகளை முழுமையாக நிவர்த்தி செய்ய முடியாத சூழலும் உருவாகலாம். எனவே பொறுமையாகவும் நிதானமாகவும் பணிகளை மேற்கொண்டாலும் கூட திட்டமிட்டு நன்கு எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் உறுதியாக இந்த சந்திராஷ்டம தினங்களும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பால் மிகவும் சாதகமாக கைகூடும். எனவே அதிக விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருந்தால் உறுதியாகவே பல சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சந்திரன். எனவே விழிப்புணர்வுடன் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தினங்கள்ல நீங்கள் மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து சென்றாலும் கூட உங்களை துரத்தி கொண்டு சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் 9, 10, 11 ஆகிய தினங்களில் தேவையற்ற பிரச்சனைகள் வரலாம். எனவே அந்த பிரச்சனைகளை முற்றிலுமாக விலக்க வேண்டும் என்றால் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது முன்கோபப்பட வேண்டாங்க. தேவையற்ற வாக்குவாதம் என்று தெரிந்தால் அவற்றை விட்டு விலகி செல்வது நல்லது. சல்லி பைசாவிற்கு பயன்படாத தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதால் மன வருத்தமும் வேதனையும் அதிகரிக்குமே தவிர நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த சந்திராஷ்டம தினங்களில் சந்திக்க முடியாது. எனவே விழிப்புணர்வுடன் இருந்தால் நல்ல மாற்றம் தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயம் வரும் என்பதை திட்டவட்டமாக சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் வார்த்தைகள்ல கவனத்துடன் கையாளக்கூடிய யோகம் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமத்தை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் தனுசு ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த சந்திராஷ்டம தினங்களில் தினமும் காலை வேளையிலும் மாலை வேளையிலும் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக எச்சரிக்கையுடன் செயல்படுவதால் நல்ல நன்மை நிறைவாக தேடி வருவதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.